தொடர்ந்து கொலைகள் அதிகமாயிட்டே இருக்கு சார். தஞ்சாவூர்ல, திருநெல்வேலியில.
கோர்ட் வாசல்லே வந்து
கோர்ட்.
ஆமா, அதாவது மாண்புமிகு அமைச்சர் ரகுபதி வந்து சொல்றாரு, இது வந்து சாதாரணமா நடக்குது, எல்லா ஆட்சியிலும் நடக்குது.
முன்னாடி சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு?
அப்படி இல்லை, கொலை கொள்ளையெல்லாம் மனிதர்கள் தோன்றிய காலத்துல நடக்கிறது உண்மைதான். பட் இப்ப நடக்கிறதுக்கு காரணம் குடும்ப சண்டையோ, பெரும்பாலான கொலைகள் குடும்ப சண்டையோ அண்ணன் தம்பி சண்டையோ சொத்து சண்டையோ கிடையாது. யார் மேல ஏதோ ஒரு காரணம் இருந்தாலும் கூலிப்படை நிறைய உருவாகிட்டு, இந்த ஆட்சியில இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தருவேன்னாங்க, படித்த இளைஞர்கள் வேலை வாய்ப்பு இல்லை. இன்னொரு பக்கம் கஞ்சா, ஹெராயின் போன்ற போதை மருந்து பழக்கம், போதை மாத்திரைகள், போதை மிட்டாய்களை புழக்கத்துல நிறைய இருக்கு. அதனால இளைஞர்கள் போதை மருந்துக்கு அடிமையாகி கூலிப்படைகளாக மாறி வருகிறார்கள். 5000க்கும் 10,000க்கும் யாரை வேணாலும் கொலை செய்கிற அளவுக்கு நாடு இன்றைக்கு தவறான பாதையில போயிட்டு இருக்கிறது. சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது. நேற்று கூட திருநெல்வேலி அந்த கோர்ட்ல அந்த வக்கீல் ஒருத்தர் எவ்வளவு உணர்வுபூர்வமா பேசுறாரு, நாங்க தான் பிடிச்சோம், காவல்துறை எல்லாம் அமைதியா இருந்தாங்க, யாரையோ ஒருத்தரை கொலை பண்ணாங்க, அதை பிடிச்சி உடையாடுறவங்க நாங்க பிடிச்சோங்கிறாங்க. அந்த அளவு தான் நாடு இருக்கு. இங்க முதலமைச்சர் குடும்பத்தை தவிர அங்க உள்ள அமைச்சர்களை தவிர மற்ற யாருக்கும் பாதுகாப்பு இல்லைங்கிறது தான். அது யாராக இருந்தாலும் பாதுகாப்பு இல்லை என்பதுதான் உண்மை. அது பொதுமக்களாக இருக்கட்டும், குறிப்பா பெண்களுக்கு அது பாலியல் வன்கொடுமைகள்லாம் அந்த போதை மருந்து பழக்கத்தால நான் கேள்விப்படாத அளவுக்கு ரொம்ப அதிகமாயிட்டு இருக்கு. சிறுமிகளுக்கு, அது போல அரசியல்வாதிகள், அரசு ஊழியர்கள்லாம் தவற தட்டி கேட்டாங்கன்னா கொலை செய்யப்படுகிறாங்க, தாக்கப்படுறாங்க. இது வந்து ஒரு இந்த ஆட்சி போயிட்டு இருக்கிறத பார்த்தா இது தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கே இல்லைங்கிற அளவுக்கு இது வந்து மோசமான நிலையை நோக்கி இந்த ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. முதலமைச்சர் எல்லாத்தையும் பார்த்துட்டு அமைதியா இருக்கிறது. ஆனா எங்க ஆட்சியில எல்லாம் நல்லா இருக்குன்னு அவர் தனக்குத்தானே ஆறுதல் சொல்லிக்கிற மாதிரி தான் தெரியுது.